அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் புதிய மாற்றங்களும் மேலும் ரேஷன் அட்டைக்கு ரொக்கப்பணம் வழங்குவது குறித்தும் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறது முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேஷன் கார்டு என்பது ஒரு அடையாள ஆவணம் ஆகும். இதன் மூலம் ஏழை குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் போன்ற உணவுகள் குறைந்த விலையில் அரசு வழங்குகிறது. ரேஷன் கார்டு உள்ள குடும்பங்களுக்கு அரசு பல்வேறு நலத்திட்டங்களையும் வழங்குகிறது. தற்போது தமிழக அரசு பெண்களுக்கு மாதாந்திர உதவித்தொகையும் இதன் மூலம் வழங்கி வருகிறது. உணவு பாதுகாப்பு அமைச்சகம் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு முக்கிய செய்திகளை அவ்வப்போது வழங்கி வருகிறது. அதன்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்களை விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அக்டோபர் மாதத்தின் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் வீடு தேடி குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் பொதுமக்கள் அறியும் வகையில் தகவல் பலகையில் எழுதி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இத்திட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பண்டிகை காலத்தில் மக்கள் எந்தவித தடையுமின்றி தேவையான அத்தியாவசிய பொருட்களை பெறுவதை உறுதி செய்யும் வகையில் ரேஷன் பொருட்களை வரும் அக்டோபர் 10ஆம் தேதிக்குள் ஒரே கட்டமாக வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் குறிப்பாக தீபாவளி பண்டிகை காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலின் தேவை அதிகரிக்கும் என்பதாலும் இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாட மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதாலும் அவர்கள் முன்கூட்டியே பொருட்களை பெற்றுக்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தி தருவதே அரசின் முக்கிய நோக்கமாகும். மேலும் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்கப்பணம் வழங்க தமிழக அரசு பரிசீலித்து வருவதாகவும் இதற்கான அறிவிப்பை முதல்வர் மு.க. ஸ்டாலின் விரைவில் வெளியிடுவார் என கூறப்படுகிறது.